அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான குடும்ப பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் குடும்ப பிரச்சனை, வறுமை பிரச்சனை, கடன் பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரிவினை, மேலும் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கான நல்ல தீர்வு பவன் நம்பூதிரி ஜோதிடர் மூலமாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்படும். மேலும் உங்களுடைய பலன்கள் அனைத்தும் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் சாதகமான நாளாக இருக்கும். செயல்களை இன்று நம்பிக்கையுடன் ஆற்றி முடிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை தனிப்பட்ட திறமைகள் காரணமாக செயல்திறனுக்கு எடுத்துக்காட்டாக அமையும். உங்களது பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று இதனால் உங்களது துணையுடன் நல்ல பிணைப்பு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கையில் உபரி பணம் காணப்படும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்கள் பூர்த்தி அடைந்து மகிழ்ச்சி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களது அணுகுமுறையில் தன்னம்பிக்கையும் நகைச்சுவை உணர்வும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். சிறந்த வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவில் பரஸ்பர அன்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நேர்மறையான உங்களது மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை பொறுமையோடு கையாள வேண்டும். இன்று உள் இலக்குகளை அடைவதில் தாமதம் காணப்படலாம். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியமில்லை. அதிக பணிகளை திட்டமிட்டு அதன்படி கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கவனமற்ற பேச்சு காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். சகஜமான அணுகுமுறை நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. நீங்கள் தொடை வலியால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை திறமையாக கையாள வேண்டும். உறுதி மேற்கொண்டால் போராட்டங்களை சமாளிக்க முடியும். இன்று உற்சாகமாக இருங்கள். பணியை பொறுத்தவரை பணியின் போது வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். இது நீங்கள் சிறப்பாக பணியாற்ற உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்களது துணையுடன் நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை இன்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பொறுப்புகளை சந்திப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்காது. இதனால் தன்னம்பிக்கையுடனும் உறுதியுடனும் இன்று இருக்க வேண்டும். இதனை இழந்து காணப்படுவீர்கள். மாற்றங்களும் பயணங்களும் காணப்படலாம். இன்று உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை முறையாக செய்ய வேண்டியது அவசியம். பணி சுமை காரணமாக இன்று பணியில் தவறுகள் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக துணையிடத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவீர்கள். இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பக்குவமான அணுகுமுறையோடு அன்பாக பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை இன்று காணப்படலாம். உடனடி தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் தொண்டை வலி ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. உங்களது ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வரவேற்றத்தக்கதாக இருக்காது. சில சமயங்களில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அந்த சமயங்களில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனில் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். உங்களுடைய பணியாற்றக்கூடிய முறை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. பரஸ்பர அன்பு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படலாம். பயனுள்ள வகையில் சேமிப்பீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். நிதிநிலையில் சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை எண்ணம் மற்றும் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களது விருப்பம் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் ஆதரவாகவும் உதவிகரமானதாகவும் இருப்பார்கள். புதிய வேலைக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பயணங்கள் இன்று ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சமயோஜித புத்தி காரணமாக துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் வகையில் பண வரவு காணப்படும். இன்று மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். திடமாக காணப்படுவீர்கள். விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தாமதமானதாக கிடைக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. இன்று பலன்கள் தாமதமாக கிடைக்கலாம். அவ்வளவு சிறப்பான நாளாக அமையாது. எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் அதிகமாக இன்று காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். பணியாற்றக்கூடிய முறையை திட்டமிட்டு செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சமநிலையும் இன்று நகைச்சுவை அணுகுமுறையும் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். பிரியமானவரிடத்தில் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் வளர்ச்சியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்க புது வழிகள் காண்பீர்கள். அவசர முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம். அதனால் எந்த பயனும் கிடையாது. பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை இன்றி பழக வேண்டும். உணர்வுகளை துணையிடத்தில் மனம் திறந்து கூற வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதியில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். காணப்படக்கூடிய பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலிக்கான சாத்தியம் உள்ளது. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சுறுசுறுப்புடனும் மும்முரமாகவும் காணப்படுவீர்கள். நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியில் நற்பெயர் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அமைதியை பராமரிப்பீர்கள். இதனால் உங்கள் துணையுடனான உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சீரானதாக காணப்படும். கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பிரச்சனை எதுவும் காணப்படாது. சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக அணுகுமுறையை பற்றி கொள்ள நல்லது. உங்களது தன்னம்பிக்கையால் சாதனை புரிவீர்கள். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை அமைதியாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரணையான போக்கு துணையை மகிழ்விக்கும். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். உறவில் திருப்தி நிலவும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படுகிறது. சலுகை அல்லது ஊக்கத்தொகை இன்று உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். இன்று இது திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் சிறந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு சாதகமான நாளாக இருக்காது. மனக்குழப்பத்திற்கு ஆளாக நேரிடலாம். பதட்டப்படாமல் பணிகளை திட்டமிடுவது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். பணிகளை திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே நட்பான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த ஆரோக்கியமாக இன்று காணப்படுகிறது. ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து